அதே தான் சார் நீங்கள் ஆ பிரச்சனை இல்லை.
எனக்கு மைக் தேவையில்லை, அப்படியே பேசிட்டா
எது எடுங்க.
ரெடினா போயிடுவோம்.
Ready sir.
ரெடினா போயிடுவோம்.
கொஞ்சம் நீங்கள் க்ளோஸ்
உள்ள வா. ரெடியா?
Ready sir.
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஜெயம் பஷீர். இன்னைக்கு வந்து புனித ரமலான் திருநாளை முன்னிட்டு இன்னைக்கு இருபத்தி ஏழாவது நோன்பு. இந்த ரமலான் மாதத்தில் வந்து முப்பது நாளும் நாங்கள் முஸ்லாமியர்களுடைய கடமைகள், முக்கியமான கடமையான ரமலான் மாதத்தில் முப்பது நாள் நோன்பு இருப்போம். இன்னைக்கு இருபத்தி ஏழாவது நோன்பை இன்னைக்கு நாங்கள் கடக்க போகிறோம். இதனால லைலத்துல் கதர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயிரம் இரவுகளோட மேலான இரவுன்னு சொல்லுவாங்க. இந்த இரவுல வந்து இறைவனை விழித்திருந்து இந்த முப்பது நோன்புகளை கடக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த இந்த இறைவனுக்காக நன்றி செலுத்துவோம்.
லைவ் இல்லை மேம், போட்டுக்கிறீங்களா?
அதாவது இஸ்லாமிய மதத்தில் மட்டும்தான், மதம் சொல்லக்கூடாது, இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் நாம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் மூணில் ஒரு பங்கு தர்மம் சொல்லி கடமையாக்கியிருக்காங்க. நம்ம தர்மம் செய்வது கடமை என்று இஸ்லாமிய சமூகத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்துலேருந்து மூணில் ஒரு பங்கை தர்மம் செய்வோம். இந்த பதினஞ்சு ஆண்டு காலமாக எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களையும் அழைத்து எங்களால் முடிந்த உதவியை இயன்றதை இல்லாதவர்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். அவங்க இன்பமாக அடையிறதை பார்த்து நாங்கள் இன்பம் அடைஞ்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து சிறுபான்மை மக்களுக்கு ஒட்டுமொத்த காவலாக காவலாக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு. என்னென்ன, வக்ஃபு வாரிய சொத்துக்களை வந்து அந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்தக்கூடாது, வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி இன்றைக்கி அந்த தீர்மானத்திற்கு முழு ஆதரவுடன் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க.
இல்லை,
அதே மாதிரி சிஏஏ என்ஆர்சி சட்டம், மதமா அதாவது இஸ்லாமிய மத இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்லாமல் சிறுபான்மை மக்களுக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா அரசு நிறைவேற்றிய போது அதை வந்து தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர், இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த முதலமைச்சரும் நிறைவேற்றாத போது சட்டமன்றத்தில் எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றிய தமிழக முதலமைச்சர் தான் இஸ்லாமிய மக்களுடைய ஒட்டுமொத்த பாதுகாவலனாக இருக்கிறாரு. அதன் வழியில் இன்னைக்கு எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் அவர் சொல்லியிருக்காரு என்னென்னா, நான் முதல் முதலாக கைதானது வந்து அரசியலில் வந்து கால் எடுத்து வைத்து முதல் முறையாக கைதானது வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக போடப்பட்ட மதமாற்று தடை சட்டத்துக்கு எதிராக போடப்பட்ட அந்த சட்டத்தின் நகலை கிழிக்க தான் என்னை அரெஸ்ட் பண்ணாங்க, அப்படி தான் என்னுடைய அரசியல் காலடி முதலடி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கும்போது இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் வந்து நாங்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆதரவாக இருப்போம்.
சொல்கிறா.
ஒட்டுமொத்தமாக வரும் தேர்தலில் எங்களுடைய ஆதரவை தெரிவிப்போம்.
ஏய், நான் ஃபேஸ் தெரியாமல் சொல்லியிருக்கேன்டா.
உங்கள் அனைவருக்கும் இனிய ரமலான் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, ஒரே நிமிஷம்.
Thank you.